Sir, good morning sir.
Morning. என்ன நடந்துச்சு?
எதுவுமே தெரியல சார். மிட் நைட்ல நடந்திருக்கு. அது மட்டும் தான் இப்போ.
No, no, no comments. First let me proceed the case.
Sir, நில்லுங்க சார். சார், ப்ளீஸ் சார். ஒரே ஒரு கொஸ்டின் பதில் சொல்லிட்டு போங்க.
Morning sir.
Good morning.
Sir, sir, இந்த லேடியோட புருஷன் சார்.
யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா? ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
அது பாத்தீங்கன்னா சார், 2-3 ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மிக்ஸ் ஆயிருக்கு. பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. கழுத்துல கத்தியால அறுத்திருக்காங்க. இதை தவிர வேற எதுவும் தெரியல சார்.
பில்டிங்ல ஒரு இடம் விடாம சர்ச் பண்ணுங்க. எந்த தடையும் மிஸ் ஆயிடக்கூடாது. ஓகே
ஓகே சார்.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
எனக்கு எதுவுமே தெரியாது சார். நேற்று ராத்திரி கூட என் பொண்டாட்டிட்டு நான் போன்ல பேசினேன். வேலை இருக்கு, வீட்டுக்கு வர 2 நாள் ஆகும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் போன் பண்ணி வேலை கருதியா சொன்னான்.
ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கிடைச்ச உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சார் சார், இந்த கொலையை பத்தியாவது உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா? அடுக்கடுக்கா கொலைகள் நடக்காம எப்ப தடுக்க போறீங்க?
ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கிடைக்கணும், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரணும். அதுக்கப்புறம் தான் என்னோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பேன். அது வரைக்கும் என்னால எதுவும் சொல்ல முடியாது.
சார், இந்த சிட்டில இது வரைக்கும் இதே மாதிரி 3 கொலைகள் நடந்திருக்கு. ஆனா உங்க டிபார்ட்மெண்ட் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஏன் இவ்வளவு அலட்சியமா இருக்கீங்க?
கொலை பண்றவங்க கிட்ட சொல்லிட்டா பண்றான். நாங்களும் மனுஷங்க தான். போலீஸ் எங்களோட கடமை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். No more questions. இமிடியேட்டா இவங்க எல்லாரும் கிளியர் பண்ணுங்க. Clear out.
Sir sir please sir, sir ஒரே ஒரு question sir.
Hello, yes sir, commissioner தான் பேசுகிறேன் சார். இந்த கேஸில் எதுவும் கிடைக்கல சார். ஆமாம் சார், அதுக்காக மிஸ்டர் சேகர் வர்மா அப்பாயின்மெண்ட் இருக்கோம் சார். எஸ் சார், அவருக்கு தகவல் சொல்லிட்டேன் சார். சார், அந்த ஏசிபி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். அவரை தவிர நான் இன்னொரு டீமுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் சார். சேகர் வர்மா இன்னொரு 15 மினிட்ஸ்ல இங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு சார். நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுறேன் sir. Yes sir.
Sir
sir, நாங்கள் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவோம் sir. Yes sir, yes sir, yes sir, thank you sir.
Morning sir.
இந்த கொலை சம்பந்தமா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் தெரிய மாட்டேங்குதே. ஊர்ல ஜனங்களாம் பயந்துகிட்டு இருக்காங்க. நீ கேஷுவலா இருந்துட்டு இருக்க. மேலதிகாரிகளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சார், நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கொலைகளை பண்றது தனிப்பட்ட ஆளா இருக்கவே முடியாது சார். நிச்சயமா ஒரு டீமா தான் இருக்கணும்.
ஓகே மிஸ்டர் வர்மா, நீங்க சொல்ற மாதிரியே வச்சுப்போமே. ஆனா வாயால சொல்றீங்களே தவிர வேற எந்த ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லையே. ஏன் ஏன் நீங்க எல்லாம் எதுக்காக இங்க வந்து வேலை செய்யறீங்க? என்னமோ பண்ணுங்க, என் உயிர் தான் போகுது.
சார், பக்காவா பிளான் பண்ணி இந்த கொலைகளை பண்ணிட்டு இருக்கறனால தான் அவங்க நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சிட்டு இருக்காங்க சார். இந்த 3 கொலையில அவங்கள பத்தி ஒரு கிலோ கூட கிடைக்கல sir.
No, I'm sorry mister Varma. இன்னும் ஒரு வாரம் உங்களுக்கு டைம் தரேன். அதுக்குள்ள இந்த கொலையில சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கண்டுபிடிக்கிறீங்க. அப்படி இல்ல டிபார்ட்மெண்ட்டை விட்டு உங்களை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. ஓகே?
Yes sir.
எங்க அரைஞ்சிருப்பானோன்னு பயந்துட்டேன்.